ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு 2 ஷாம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் 2 ஷாம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா anti dandruff shampoo neem use பண்ணி பண்ணியிருக்கிறேன். அண்டு பார்த்தீங்க அப்படின்னா கோகோனட் மில்க் ஷாம்பு. ஸோ இந்த 2 டைப் ஆஃப் ஷாம்புவுமே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாட்டில்ஸ் அண்டு அதர் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு மெயின் இன்க்ரீடியண்ட்டை கிரைண்ட் பண்ண வேண்டியதை கிரைண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து க்ளவுஸ், அதுக்கப்புறம் மிளகு, இதெல்லாம். க்ளவுஸ் மீன்ஸ் இந்த கிராம்புன்னு சொல்லுவோம்ல, அது எல்லாமே வந்துட்டு நல்லா பாயில் பண்ணி ஆற வச்சிட்ருக்கேன். அண்டு கோகோனட்டையுமே வந்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப திக்காக கிடைக்கும். நம்மளுக்கு ரொம்ப திக்காக வேணுன்ற ஒரு இதில் ஒருத்தவங்க ஒரு ஒரு பதம் வச்சுருப்பாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி அதை ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி நல்லா ஆற விட்டுடலான்ட்டு நம்ம எல்லாம் வடிகட்டி ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்டலாம் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து பதில் சொல்லணும், சரிங்களா? நான் வந்து பேரபன், சல்பேட், அதுக்கப்புறம் வந்து SLES, SLS இந்த மாதிரி ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் இருக்கக்கூடிய ஷாம்புவை நான் யூஸ் பண்ணலை. ஸோ என்னோடய ஷாம்பு வந்துட்டு இது எல்லாமே ஃப்ரீ ஷாம்பு. அதாவது SLS, SLES, sulphate, paraben இது எல்லாமே ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஷாம்பு. ரொம்ப நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஷாம்பு. நான் யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு எல்லாமே வந்து பேபிஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஆர்டிஃபிஷியலாக எந்த கலருமே எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. ஃப்ராக்ரண்ட்டுக்குமே நேச்சுரல் ஃப்ராக்ரண்ட் அண்டு நேச்சுரல் இன்க்ரீடியனை வச்சு மேக் பண்ணக்கூடியது தான். ஸோ ஆர்டிஃபிஷியலாக கலருமே இல்லை மெயினாக. இன்னொன்று, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்புலலாம் வந்துட்டு இது இருக்கான்னு நீங்களே செக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய பிராண்டில் வந்துட்டு மெயினாக மக்கள் எதை எதிர்பார்க்குறாங்க, ஷாம்புனா நுரை அதிகமாக வரணும், அதுக்கப்புறம் கலர் அதிகமாக நல்லா ஒரு அட்ராக்டிவ் கலர் இருக்கணும், அதுக்கப்புறமா என்னது மெயின் ரீசன் வந்துட்டு நல்லா வாசனையாக இருக்கணும். இதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அது ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஷாம்பு வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுக்கும் அண்ட் அது நல்லா மணமாக இருக்கிறதுக்கும் அதுக்கு ஒரு கலர் கொடுக்குறதுக்கும் அது ஒவ்வொரு பதத்துக்குமே ஒரு ஒரு கெமிக்கல் சேர்க்கப்பட்ட ஒரு கலவை தான் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ஷாம்புன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ இது வருது. ஸோ யோசிச்சு பாருங்கள், அவ்வளோ ஹார்ம்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஷாம்பு வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கா இருக்கட்டும் நம்மளுக்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஷாம்பை வாங்கி அரை கறக்குன்னு போட்டு அழுக்கு போகட்டும்னு தேய்ச்சி குளிக்கிறோம். ஆனால் அது நம்ம வந்து ஒரு கெமிக்கலை நம்மளே நம்ம உடம்புக்குள்ளே இன்புட் பண்ணிக்கிறோம், அதாவது உட்செலுத்திக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ யாருக்கெல்லாம் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குதுன்னு தோணுது. நானும் நிறைய பேர்கிட்ட கூவி கூவி பார்த்துட்டேன். சரி, ஃபைனல் வீடியோலேயும் கூவி கூவி பார்க்கலான்ட்டு கூவுறேன். இது வந்து என்னோடய பொருளை விற்கிறதுக்கு அப்படின்ற ஐடியா இல்லை, அப்படின்ற ஒரு மனத்தன்மை எனக்கு இல்லை. நீங்கள் யோசித்து பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் என்னோடய மைண்ட் செட், அவ்வளோதான். ஸோ நான் யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு, நான் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஷாம்பு, நான் சேல் பண்ணக்கூடிய ஷாம்பு, என்னோடய ப்ராண்டில் இருக்கக்கூடிய ஷாம்பு எல்லாமே SLS, paraben, sulphate, SLES இது எல்லாமே ஃப்ரீ இருக்கக்கூடிய shampoo. Natural herbal powder and வந்து ஹெர்பல் ஜூஸஸ் வச்சு தான் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுவேன். அண்ட் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் எதுவுமே இருக்காது. இருக்கக்கூடியது மினிமைலான ஹார்ம்லெஸ் கெமிக்கல் தான். அந்த ஹார்ம்லெஸ் கெமிக்கலையுமே வந்து டபுள் பாயில் மெத்தடில் நாங்கள் வந்துட்டு ஹீட் பண்ணுறனால அதுவுமே ரெடியூஸ் ஆயிரும். ஸோ பியூர் ஹேண்ட்மேட் ஷாம்பு வந்து நேச்சுரல் ஷாம்பு நம்மளுக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாம்பு நம்ம எந்த பெனிஃபிட்காக யூஸ் பண்ணுறோமோ அந்த பெனிஃபிட் நல்லாவே கொடுக்கும். இப்போ வந்து இன்றைக்கி ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ அது டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க யூஸ் பண்ணும்போது நல்லாவே வந்து டேண்ட்ரஃப் ரெடியூஸ் ஆகும். நம்ம மற்றபடி கலருக்காகவும் வாசனைக்காகவும் ஏதோ ஒரு ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணுறோம், அதுக்கு ஒரு பெனிஃபிட்டுமே இருக்காது. ஏதோ காசுக்கு கொடுத்து செலவு பண்ணுற மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருப்போம். பட்டு நம்மக்கிட்ட நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய ஷாம்பு வந்து எந்த பர்பஸ்க்காக நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறோமோ அதோட பெனிஃபிட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களோட ஷாம்பு எப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே இந்த மாதிரி skin care, hair care, health care, beauty care ரிலேட்டடாக நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் அண்ட் then என்னோடய lifestyle இதெல்லாமே நீங்கள் வரும், உடனுக்குடன் நீங்களும் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸோ இப்போ வந்துட்டு நான் ஷாம்பு பேஸ் வந்து உங்கள் கண்ணு முன்னாடி தான் நான் ரெடி பண்ணேன். ரெண்டு இன்க்ரீடியன்ட் மெயினாக ஷாம்பு பேஸ் ரெடி பண்ணுறதுக்கு நான் சேர்த்துருப்பேன். அந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டுமே வந்துட்டு கோகோனட்லேருந்து எடுக்கக்கூடியதான், அதாவது தேங்காயிலேருந்து. எல்லாருக்குமே தெரியும் தேங்காயிலேருந்து தேங்காய் எண்ணெய் எடுப்போன்ட்டு. தேங்காய் எண்ணெயில் கிளீன்சிங் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதிலேருந்து ஒரு பிரித்தெடுப்பு முறையில் பிரித்தெடுக்கப்பட்ட ரெண்டு கெமிக்கல் தான் அது. கெமிக்கல்னு சொல்ல அந்த கெமிக்கல் வந்து ஹார்ம்ஃபுல்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஹார்ம்லெஸ் கெமிக்கல் தான். அதையுமே நம்ம டபுள் பாயில் மெத்தடில் டபுள் பாயில் பண்ணும்போது அதோட தன்மை ஃபுல்லாக இழந்துரும். அதாவது அந்த ஹார்ம்லெஸ் கெமிக்கல் கொஞ்சமாக கெமிக்கல்னு சொல்லுவோம்ல, அது கூட போயிடும். ஸோ நேச்சுரல் ஷாம்பு நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ இதுதான் வந்துட்டு மெயின். அதுக்கப்புறம் திக்னிங் ஏஜெண்ட்டுக்காக வந்துட்டு ஒரு கெமிக்கல் சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு சாந்தம் கம்முன்னு ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்துருக்கோம். அது வந்து சீன அவரைக்கான்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதிலேருந்து ஒரு பிரித்தெடுப்பு முறையிலேருந்து நம்மளுக்கு எடுக்கப்பட்ட ஒரு விஷயந்தான், ஒரு இன்க்ரீடியண்ட்டு தான் அது. ஸோ அது வந்து நேச்சுரலாகவே நம்மளுக்கு ஹெல்த் ரிலேட்டடாகவுமே நிறைய பெனிஃபிட் கொடுக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஸ்கின் கேர், ஹேர் கேர்லேயுமே நிறைய பெனிஃபிட் இருக்கும். ஸோ அதுதான் வந்து திக்னிங் ஏஜெண்ட்டாக நம்மளோட க்ரீமு, அதுக்கப்புறம் ஃபேஸ் ஜெல்லு, அதுக்கப்புறம் நிறைய ப்ராடக்டில் வந்து அதை இன்புட் பண்ணுறோம். ஸோ அது யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஸ்கின்னுக்கோ ஹேருக்கோ ஓவரால் நம்ம பாடிக்கோ எந்த சைடு எஃபெக்ட்டுமே வர்ற போகிறதே கிடையாது. ஸோ அது வந்து நேச்சுரல் திக்னிங் ஏஜெண்ட். அதுக்கப்புறமேட்டு வாசனைக்காக ஜவ்வாது, இதுதான் ஏலக்காய் எக்ஸ்ட்ராக்ட், இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து சேர்க்குறோம். ஸோ அதுவும் நம்மளோட ஸ்கின்னை எதுவுமே பண்ணாது. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேச்சுரல் கலர் எது இருக்கோ அதோடு தான் வைப்போம். அது கலர் அட்ராக்ட்டுக்காக இப்போ நிறைய ப்ராண்ட்லேயுமே, ஹேண்ட்மேட் ப்ராண்ட்லேயுமே இப்போ நான் இன்றைக்கி வந்துட்டு ஆன்டி dandruff shampoo prepare பண்ணுறேன்னா அதில் நீம் சேர்த்திருக்கேன். ஸோ அது வந்து நீம் ஒரு மைல்டான க்ரீன் கலரில் இருக்கும், ஃபினிஷிங்கில் நீங்கள் பார்ப்பீங்க. பட் நல்லா டார்க் க்ரீனாக இருக்கிறதுக்கு அதுக்குமே கலர் வந்து சேர்ப்பாங்க. ஸோ நான் அது கூட சேர்க்காம எவ்வளோத்துக்கு எவ்வளோ வந்து நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ அப்படி தான் வந்துட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நான் ஷாம்பு பேஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை தனித்தனியாக ஒரு 2 பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கிறேன். Because நான் 2 டைப் ஆஃப் ஷாம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஒன்று முன்னாடியே சொன்னேன் coconut milk shampoo, இன்னொன்று ஆன்டி dandruff shampoo, இல்லை நீம் ஷாம்புன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ ஆக்சுவலி நம்மக்கிட்ட வந்து ஆல் இன் ஒன் ஷாம்பு இருக்குது. அதில் என்ன இன்க்ரீடியன்ட்னா ஒரு 15 varieties of herbal powder infuse பண்ண ஷாம்பு. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா 15 மூலிகை பொடிகள் என்னெல்லாம்னா சீகக்காய், ஆம்லா, ரீத்தா, ஹென்னா, கடுக்காய், அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி லீஃபு, செம்பருத்தி ஃப்ளவரு, ரோஸ் பெட்டலு, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 15, அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நீமு, அதுலேயும் நீம் சேர்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி 15 வெரைட்டிஸ் ஆஃப் இன்க்ரீடியண்ட்டை வாட்டரில் போட்டு நல்லா இன்ஃப்யூஸ் பண்ணி பாயில் பண்ணி திரும்ப 2 நாள் அதை ஊற வச்சு சேம் இதே மெத்தடில் வந்துட்டு நம்ம வந்து ஷாம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஸோ அது நம்மளோட ப்ராண்டில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கிற இந்த ஷாம்பு வந்துட்டு நம்மளுக்கு கஸ்டமைஸ்டு ஷாம்பு. ஓகே, என்னென்னா சில கஸ்டமர் வந்து எனக்கு டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குது, ஸோ அதுக்கு வந்து எனக்கு ஆயில் அண்ட் ஷாம்பு வந்து கொடுங்க அப்படின்ட்டு. ஆயில் நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஸோ ஷாம்பு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு தான் வந்து நீம் ஷாம்பு. இது ஒரு வாஷ் பண்ணாலே நீங்கள் நம்மளோட ஹேர் ஆயில் அண்ட் இந்த ஷாம்பு போட்டு நீங்கள் வந்து ஒரு வாஷ் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து அந்த டேண்ட்ரஃப் இன்ஸ்டண்ட்டாகவே ரெடியூஸ் ஆகும். ஹேர் ஸ்கேல்பில் வந்து ரொம்ப இச்சியாக இருக்குது, ரொம்ப டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குது, தலையை லைட்டாக வகுடு எடுத்தாலே டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குது, சொரிஞ்சாலே கீழே விழுது, நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸ்கூல் படிக்கிறவங்களா இருக்கட்டும், அப்புறம் பூச்சி தொல்லை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் போகிறீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக நம்மளோட all in one hair oil and shampoo வந்து ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு 1 hour உங்களுக்கு எவ்வளோ டேண்ட்ரஃப் இருக்கோ அதை பொறுத்து வந்து 1 to 3 டேஸ்க்குள்ளே நல்லாவே ரெடியூஸ் ஆயிரும். இதை அப்படியே கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டேண்ட்ரஃப்லேருந்தும் ப்ரிவென்ட் பண்ணும். ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு மெயின் ரீசன்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு.
ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் SLS, paraben, sulphate இந்த இன்க்ரீடியன்ட்லாம் சொன்னேன்ல, அது போக அதனால தான் ஷாம்பு யூஸ் பண்ணாலும் மெயினாக நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் ஆகும். அது போக நம்மளோட மெயின் ரீசன் வந்து டேண்ட்ரஃப். ஸோ உங்களுக்கு நம்மளோட ஷாம்புவும் குட் குவாலிட்டியில் இருக்கும், இதோட இன்க்ரீடியன்ட் நீம் சேர்த்துருக்கிறதுனால அதோட பெனிஃபிட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் மெயின் நீம் ஷாம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன். அதுக்கப்புறம் வந்துட்டு coconut milk shampoo. So இது வந்து நீம் ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், ப்ரிப்பேர் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து coconut milk shampoo வந்து சில கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது, ரொம்ப ட்ரைனஸாக இருக்குது, ஒரு மாதிரி நரம்பு மாதிரி இருக்குது, எனக்கு ஹேர் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறீங்க. அதாவது நியூ கஸ்டமர்ஸ். ஸோ எனக்கு வந்து அதுக்குன்னு தனியாக ஷாம்பு வந்து நீங்கள் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் வந்துட்டு இந்த coconut milk shampoo. Coconut milk shampoo வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்கும் நல்லா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபாலையுமே நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். டேண்ட்ரஃபை ரெடியூஸ் பண்ணக்கூடிய தன்மையுமே மினிமைஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்ப்ளிட் எண்ட் இருக்கும் இல்லையா, அதையுமே ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்கும். முக்கியமாக ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக ஷைனி லுக் கொடுக்குறக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்மளோட coconut milk shampoo. ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆல் இன் ஒன் ஷாம்பு இருக்குது, அதுவுமே நம்மளுக்கு டேண்ட்ரஃப் ரெடியூஸ் ஆகும், அதுக்கப்புறம் ஹேர் சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ஒரு எல்லாமே ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறது இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதான் ஆல் இன் ஒன் ஷாம்புன்னு வச்சுருக்கோம். பட் ஸ்பெசிஃபிக்காக டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணணுன்னா இந்த ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு ரொம்ப வந்து ஷைன் லுக்கு வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு மெயின் ரீசனே. ஸோ உங்களுக்கு எங்களோட ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷாம்பு வேணும்னாலும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா என்னோடய யூடியூப் அபவுட்டில் வந்துட்டு என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் வந்து இருக்கும், பிஸ்னஸ் லிங்க் இருக்கும், இல்லை என் நம்பர் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக அதை எடுத்து எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண வேண்டியது இருக்காது. ஸோ என்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணிக்கலாம். அதில் மெசேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய கேட்லாக் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா. ஸோ அதில் உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்லாம் வேணுமோ ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எனக்கு ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்தாலும் எனக்கு வந்துடும். அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் சென்ட் பண்ணிக்கோங்க. நான் உங்களோட மெசேஜை பார்த்த பிறகு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொன்ன பிறகு நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணால் போதும். அதுக்கு முன்னாடி சென்ட் பண்ண வேணாம். நான் உங்களோட மெசேஜ் பார்த்த பிறகு அனுப்புனா போதும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை பற்றின இன்னும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா, என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்குறோம், என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குதுன்னு டீட்டெயில் வேணும் அப்படின்னா என்னோடய யூடியூப் அபவுட்டையுமே நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு வீடியோ நிறைய இருக்கும். நீங்கள் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு டீட்டெயில் வந்து கிடைக்கும்.
ஸோ ஃபைனலி வந்து பதம் வந்து இப்படி தான் இருக்குது. நீம் ஷாம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு கோகோனட் மில்க் ஷாம்பு. இது வந்து கொஞ்சம் ஃபார்மிங்காக இருக்குது இல்லையா, ஒரு கொஞ்சம் நேரம் அப்படியே விடணும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காகும் அண்ட் வந்து அந்த நுரையுமே கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக ஸோ உடனே நம்ம வந்து பாட்டிலையுமே போடக்கூடாது. ஏன்னா ஒரு மைல்டான ஹீட் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அந்த நீம் வாட்டரு அது எல்லாமே கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது இல்லையா. ஸோ உடனே அந்த மைல்டு ஹீட்டு தான். ஸோ உடனே நம்ம வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணாமல் கொஞ்சம் அப்படியே நம்ம விட்டுறணும். நான் இந்த கோகோனட் மில்க் ஷாம்பு மட்டும் நல்லா பிளெண்ட் ஆகணுன்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் போல், அதனால் கொஞ்சம் நுரை ஜாஸ்தியாகவே வந்துருச்சு. பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா சரியாயிரும். அதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே நுரை வந்து ரெடியூஸ் ஆகி இருந்தது. ஸோ நான் இப்போ வந்துட்டு நீம் ஷாம்பு வந்துட்டு ஒரு 400 ml கிட்ட வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கோகோனட் மில்க் ஷாம்பு வந்து ஒரு 500 ml கிட்ட வந்துச்சு. 100 ml கண்டெய்னரில் நான் தனித்தனியாக ஊற்றி வச்சுக்க போகிறேன். நம்மளோட ஷாம்புவோட பதம்னு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு நடுத்தர கன்சிஸ்டன்சி அந்த பதத்தில் இருக்கும். ஸோ இது எதுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் நிறைய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்லாம் ரொம்ப திக்காக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நான் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு பதத்தில் இது பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம ஷாம்பு வாட்டரில் தான் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோம். ஆனாலும் கிளீன்சிங் ப்ராப்பர்ட்டி அதிகமாக சேர்ப்பாங்க, அதாவது நுரை வந்து அதிகமாக வரணுன்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட ஸ்கேல்பில் வந்து நேச்சுரலாகவே வந்துட்டு ஆயில் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அந்த நேச்சுரல் ஆயில் இருந்தாலே நம்மளோட ஹேரில் நல்ல க்ரோத் இருக்கும். ஸோ அந்த ஆயில்னஸை வந்து ரெடியூஸ் பண்ணி விட்டுரும், ஓவர் கிளீன்சிங் பண்ணி விட்டுரும். ஸோ மெயின் ரீசன் நம்மளோட ஆயில்னஸ், ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய ஆயில்னஸை ரெடியூஸ் பண்ணுறதுனாலையும் ஹேர் ஃபால் ஆகும். பட் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற இந்த ஷாம்பு அந்த ஒர்க்கை பண்ணாது. எக்ஸஸாக இருக்கிற ஆயிலை மட்டும் ரெடியூஸ் பண்ணும், டேண்ட்ரஃப் ரெடியூஸ் பண்ணும், டர்ட்ஸ், பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரெடியூஸ் பண்ணும். ஸோ இதுதான் வந்துட்டு பெரிய டிஃப்ரெண்ட்டு. ஸோ வந்துட்டு நிறைய பேர் ஹோல்சேலுக்குமே கேட்டுட்ருக்குறீங்க. ஸோ ஹோல்சேலுக்குமே நீட் இருந்ததுன்னா அட்லீஸ்ட் வந்து 10 பீஸ் எல்லா ப்ராடக்ட்லேயுமே 10 10 பீஸ் வந்து நீங்கள் பை பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ ஒரு ஒரு ப்ராடக்ட்லேயுமே 10% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவேன். ஸோ நம்மக்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்ட்டு குயிக்காக நான் ஒரு இதில் சொல்கிறேன். நீங்கள் வந்து செக் பண்ணணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் எடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து சோப் வந்து ஒரு 20 டைப் ஆஃப் சோப்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஹேண்ட்மேட் சோப்ஸும் வந்து நீட் இருந்தது அப்படின்னா அதுவுமே நீங்கள் வந்துட்டு நீங்கள் உங்களோட பர்சனல் யூஸ்க்கு வந்து தாராளமாக வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேலுக்கு வந்து கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து 1 மந்த்துக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. இல்லைன்னா உங்களோட தொடர்பு வந்து என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 1 மந்த் நம்ம வந்து க்யூரிங் டைம் கொடுப்போம். ஸோ சோப்புமே வந்து ஹேண்ட்மேட் அண்ட் வந்து நேச்சுரல் சோப்பு தான் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதனால தான்.
சோப் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு all in one hair oil இருக்குது. All in one shampoo plus இப்போ வந்து anti dandruff shampoo, coconut milk shampoo இருக்குது. அதுக்கப்புறமாயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் கேர் ஆயில் இருக்குது, நலங்கு மாவு இருக்குது. அண்ட் then நம்மளுக்கிட்ட rose face wash, facial balms, sunscreen, face cream, face ஜெல்லில் வந்துட்டு ஒரு 4 டைப் இருக்குது. Aloe vera face gel, skin glow face gel வந்துட்டு 4 இன்க்ரீடியன்ட் சேர்த்து செஞ்சுருக்கோம். பொட்டேட்டோ, டொமேட்டோ, பீட்ரூட், aloe vera இந்த இன்க்ரீடியன்ட் வச்சு செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சாஃப்ரான் ஜெல், குங்குமப்பூ வச்சு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். அண்ட் வந்து கிளியர் ஸ்கின் ஃபேஸ் ஜெல் வந்துட்டு குப்பைமேனி, நீம், அதுக்கப்புறம் துளசி, ரணகலை இதை வச்சு வந்து கிளியர் ஸ்கின் ஜெல் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ இதோட பெனிஃபிட் ஒன்று ஒன்றும் என்ன, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது நான் ஆல்ரெடி தனித்தனி வீடியோவில் போட்டிருக்கிறேன். செக் பண்ணாதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா லிப் பாம் அவைலபிளாக இருக்குது. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் க்ரீமுமே அவைலபிளாக இருக்குது. ஆல் இன் ஒன் டோனரும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் warts and tag remover, skin tag remover ஆயிலும் இருக்குது. அந்த மருன்னு சொல்லுவாங்கள்ல, மரு ஆணி, இது ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஆயிலும் இருக்குது. ஃபுட் ஸ்க்ரப் இருக்குது, ஃபுட் பாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுட் கேர் ஆயிலும் இருக்குது, காலுக்கு போடக்கூடியது. அதுக்கப்புறமேட்டு லிப் பாம் இருக்குது, லிப் ஆயில் இருக்குதுன்னு சொன்னேன். அது கூடயே வந்து லிப் அண்ட் டார்க்னுக்கு ஸ்க்ரப்புமே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய நிறைய ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது. ஹெல்த் கேர் ரிலேட்டடாகவும் நம்மக்கிட்ட ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது. அங்கே பாருங்கள், coconut milk ஷாம்பு வந்து எவ்வளோ அந்த பியோர் அந்த கலரில் இருக்குன்ட்டு. ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளோட அந்த ஷாம்பு கன்சிஸ்டன்சியும் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சொல்ல மறந்துட்டேன். ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே, நம்ம எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மளோட மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்டை மாதிரி இருக்காது, டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாருமே மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்டை வாங்கி அதுக்கு அடிக்ட் ஆகி அதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அப்படி தான் ஃபார்மாலிட்டி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறீங்க. ஆக்சுவலாக அது வந்து நிறைய கெமிக்கல் சேர்க்கறதுனால அந்த பதத்தில் இருக்கும். நம்ம எவ்வளோ தூரம் கெமிக்கலை வந்து கம்மி பண்ணுறோம் அண்ட் வந்து குறைக்கிறோம், ஹெர்பல் ரிலேட்டடாக போகும்போது இது ஒரு நம்மளோட ப்ராடக்ட், இது எல்லாமே ஒரு பதத்தில் இருக்கும். ஸோ வந்து இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஆனால் ரிசல்ட்டு ரொம்ப சூப்பராக கொடுக்கும். நிறைய பேர் வாங்கி நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு இன்னொன்று முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து அமௌண்ட் உங்களுக்கு ப்ராடக்ட் நீங்கள் என்கிட்ட அமௌண்ட் அனுப்பி ப்ராடக்ட்டை உங்களுக்கு அனுப்பி வச்ச பிறகு எனக்கு உங்கள் கைக்கு ப்ராடக்ட் வந்த பிறகு எனக்கு மெசேஜ் பண்ணவே மாட்றீங்க. ப்ராடக்ட் வந்துட்டு அப்படின்ற மாதிரி எப்படி யூஸ் பண்ணணுன்ற மாதிரியும் நீங்கள் சொன்னால் தான் நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ண முடியும். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் என்னோடய கான்டாக்ட்டுக்கு வாங்க, மெசேஜ் பண்ணுங்கள், ப்ராடக்ட் வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணணும். ஏன்னா ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்து ப்ராடக்ட் அவங்களுக்கு போயிடுச்சு, ஆனால் எனக்கு வந்துருச்சு வரல எதுவுமே பதில் சொல்லலை. அவங்களே ஏதோ ஏனோ தானமாக யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஃபைனலி வந்துட்டு ஹேர் டை தான். ஸோ ஹேர் டை வந்து யூஸ் பண்ணிவிட்டு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களே சொல்கிறாங்க, எனக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளோட ஹேர் டை வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு நீங்கள் ஹேர் டை யூஸ் பண்ணுற மாதிரி உடனே வந்து நல்லா பிளாக்காக அப்படி கொடுக்காது. உங்களுக்கு ஹேர் வந்து க்ரே ஹேராக ஒயிட் ஹேராக ஆகாமல் இருக்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இருக்கிற ஹேரை 1 டைம் 3 டைம் அந்த மாதிரி கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்து இந்த இன்சிடெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த தப்பை மட்டும் நீங்களும் பண்ணாதீங்க. அவங்களோட ஸ்கின் ப்ராப்ளத்தை சொல்லிவிட்டு இந்தந்த ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணலான்ட்டு, லைக் வந்து அவங்களுக்கு ஓப்பன் போர் அதிகமாக இருந்தது, இந்த ஆயிலினஸ் அதிகமாக இருந்தது. ஸோ வந்து charcoal soap, charcoal face wash இந்த மாதிரி யூஸ் பண்ணலான்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்க என்கிட்ட ஐடியா கேட்டுட்டு அதே ப்ராடக்டை வந்து வெளியே வாங்கி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க போல். ஆனால் அவங்களுக்கு வந்து அது செட் ஆகலை. இன்னும் அவங்களுக்கு வந்து ஃபேஸில் ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி வந்துருச்சு. திரும்ப வந்து என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க charcoal soap, charcoal face wash வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னுட்டு, எனக்கு அது செட் ஆகலை, ஒரு மாதிரி இருக்குது, ஸ்கின் வந்து டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னங்க நியாயம்? நீங்கள் என்னோடய ப்ராடக்ட்டுக்கு தான் நான் உங்களுக்கு சஜஷன் கொடுத்தேன். வெளியே ஏதோ பிராண்டுக்கு நான் சஜஷன் கொடுத்து நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணி அதுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு நான் வந்து பொறுப்பாகவே முடியாது. நான் வந்து என்னோடய ப்ராடக்ட்டுக்கு தான் வந்து நான் வந்து சஜஷன் கொடுத்ததே. ஸோ வந்து நான் நினச்சேன், அவங்க என்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ரிப்ளையும் இல்லை. ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா வெளியே அவங்க ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அது அவங்களுக்கு செட் ஆகாமல் என்னை வந்து கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு என்னோடய ப்ராடக்ட்டை பற்றி டீட்டெயில், என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா அதோட டீட்டெயில் வந்துட்டு நீங்கள் வந்து கேட்குறீங்க அப்படின்னா நான் சொல்லுவேன். உங்களுக்கும் லைஃப் லாங் அதுக்கு கேரண்டி நான் கொடுப்பேன். அதுக்கப்புறம் இன்னும் சில பேருக்கெலாம் வந்து ரிவ்யூவை வந்து மனசார சொல்கிறது கூட வாய் வரவே மாட்டேங்குதுங்க. ஆனால் மற்ற பேர்கிட்ட போயிட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த கஸ்டமர் அப்படியே என்கிட்ட வந்து உங்கள் ப்ராடக்ட் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க, எனக்கும் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனிவே எனக்கு என்கிட்ட சொல்ல மனசு இல்லைனாலும் மற்ற பேர்கிட்ட சொல்லி எனக்கு இன்னும் டபுள் மடங்கு நல்லதை பண்ணி கொடுத்துருக்கீங்களா, அதுக்கு thank you. So anyway எல்லாமே நல்லதுக்கே. உங்களுக்கும் இந்த ஷாம்பூஸ், ஆயில்ஸ் எல்லாம் நீட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டைரெக்டாக வாட்ஸ்அப்பில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். So anyway thank you so much.